பள்ளி மாணவியின் சர்ச்சைக்குரிய வழக்கில் குற்றவாளியை கண்டுபிடிக்காத காவல்துறையினரை கண்டித்து திருச்சியில் இஸ்லாமியர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருச்சி காஜாமாலை பகுதியைச் சேர்ந்த அக்பர் காஷா என்பவரின் மகள் சுல்தானா தனியார் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வந்த நிலையில் திடீரென சுல்தானா மாயமாகிவிட்டார். நிலையில் இரட்டைமலை ரயில் தண்டவாளம் அருகே ஒரு சிறுமியின் சடலம் கிடப்பதாக அவர்களது பெற்றோருக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற அவர்கள் உயிரிழந்து கிடப்பது தங்களுடைய மகள்தான் என்று உறுதி செய்தனர். ஆனால் சிறுமி சுல்தானாவின் உயிரிழப்பில் சந்தேகம் ஏற்பட்டதால் இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யப்பட்டது. ஆனால் இதுவரை குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதற்கு உறவினர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
திடீரென காணாமல் போய் மறாவது நாள் அன்றைக்கு பார்க்கும்போது உடல் சிதறி படுகொலை ஆகியிருக்கக்கூடிய நிலையை பார்த்தோம். அதைத் தொடர்ந்து இதனுடைய உண்மை குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையினை வலியுறுத்தினோம். ஆனால் இதுவரைக்கும் அந்த உண்மை குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை. உடனடியாக அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை என்று சொன்னால் தமிழகம் தழுவிய அளவிலே ஊர்வலம், ஆர்ப்பாட்டம் என்று இன்னும் இந்த போராட்டங்கள் விரிவடையும் என்பதை தமிழ்நாடு முஸ்லிம் கழகத்தின் சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறேன்.